என் அன்பு குழந்தையே, மனதில் ஆயிரம் குழப்பங்களுடன் நீ நடக்கும் போதெல்லாம் இனி எவ்வாறு முடியுமோ என்ற கவலை தோய்ந்த முகத்துடனே நீ வலம் வந்து கொண்டிருக்கிறாய். இப்பொழுது நான் சொல்வதை கவனமாகவும் முழுமையாகவும் கேட்டுவிட்டு அதன்படி செய். உன் குடும்பங்களுக்கான தீர்வையும் உன் வாழ்விற்கான நியாய தீர்ப்பையும் இன்றே உன் கனவில் தோன்றி பதில் சொல்கிறேன். நான் சொல்வதை மட்டும் கவனமாக கேள். வாழ்வில் உனக்கு என்ன இல்லை, எல்லாம் இருக்கிறது என்று நினைத்துக்கொள். எல்லாம் சந்தோஷமான சூழலாய் உன்னை வந்து சேரும். நிம்மதியாக இருக்க நினைத்தால் எதையும் எந்த சூழ்நிலையும் எல்லாவற்றையும் கடந்து விடலாம். நிம்மதியாக இருக்க நினைத்தால் எதையும் எந்த சூழ்நிலையும் எல்லாவற்றையும் கடந்து விடலாம். உன்னை விடவும் நீ உயிராய் நினைக்கும் என்னை விடவும் பெரிது எதுவும் இல்லை என்று நினை. நமக்கு வரும் கஷ்டங்களை நம்மால் தாங்க முடியும் என்று மென்மையாக உன்னிடம் நீயே சொல்லிக்கொள். உனக்குள் தன்னம்பிக்கையும் தைரியமும் நீயே வளர்த்துக்கொள். உனக்கு நான் பரீட்சை வைக்கிறேன் என்று நீ நினைப்பது சரிதான். எதற்கு அந்த பரீட்சை? ஒரு இடத்தில் இருந்து இன்னொரு இடத்திற்கு உயர்த்தவே இத்தனையும் நடக்கிறது. பல விஷயங்களில் நீ கற்றவற்றை எப்படி நீ உன் புதிய நிகழ்வுகளில் செயல்படுத்துகிறாய் என்பதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் சோதனைகள் எல்லாம் அனுபவங்களாக மாறி உன் வளமான எதிர்காலத்திற்கு அடித்தளமாக்கப் போகிறேன். அதற்காக எவ்வளவு காலம் இப்படி சோதனைகளை தாங்குவது என்று நினைப்பது சரிதான். ஆனால் முழுமையான முறையில் ஒன்றை தயாரித்தால் அது நல்ல முறையில் இருக்கும். அவற்றை தான் நான் உனக்கு செய்கிறேன். நான் உன்னை சரி செய்து கொண்டு இருக்கிறேன். வாழ்க்கையில் வருவதை அனுபவித்து வாழ வேண்டுமே தவிர தேவையற்ற குழப்பங்களை மனதில் சுமந்து கொண்டு தேவையில்லாமல் யோசித்து கொண்டு இருப்பதை தவிர்த்துவிடு. உனக்கு கிடைத்திருக்கும் இந்த அற்புதமான வாழ்க்கையை எப்படி போராடி ஜெயிப்பது என்றும், வாழ்க்கையில் வரும் மேடு பள்ளங்களை எவ்வாறு கடந்து செல்ல வேண்டும் என்றும், உன் சந்தோஷ தருணங்களை எவ்வாறு தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்பதையும் யோசித்து செய். என் அற்புதங்கள் நடந்து கொண்டேதான் இருக்கின்றது.
அதையும் நீ பார்த்து கொண்டேதான் இருக்கின்றாய். சரி, இன்று இரவு உறங்க செல்லும் முன் உன் மனதில் உள்ள பிரச்சனைகள், சிக்கல்கள், குழப்பங்கள், கேள்விகள் என அனைத்தையும் என்னிடம் சமர்ப்பித்து விடு. உன் கண்ணீர், கவலை, கோபம் என்ற அனைத்தையும் என்னிடம் கொட்டி தீர்த்துவிடு. உன் குறைகளை எல்லாம் என்னிடம் சொல்லிவிட்டு லேசான மனதுடன் கண்களை மூடி ஓம் நம சிவாய போற்றி என்று ஏழு முறை கூறிவிட்டு உறங்க செல். உன் அத்தனை கேள்விகளுக்கும் உன் அத்தனை சந்தேகங்களுக்கும் நியாயமான ஒரு பதிலை நான் சொல்கின்றேன், தீர்வையும் சொல்கின்றேன். உன் வாழ்க்கையில் அது கிடைக்கவில்லை, இது கிடைக்கவில்லை, நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை என்று தானே வருத்தப்பட்டு கொண்டே இருக்கிறாய். உன் பிரச்சனைகள் எல்லாவற்றிற்குமான தீர்வை தான் இப்பொழுது நான் மொழிய வந்துள்ளேன். இதை கேட்டுக்கொண்டு இருக்கும் உன்னிடம்தான் நான் பேசிக்கொண்டும் இருக்கிறேன். இப்பொழுது கூறப்போகும் இத்தனையும் உனக்காக மட்டுமே. உன் வாழ்க்கைக்கு நூறு சதவீதம் பொருந்துவது மட்டுமே. எனவே இடையில் இடராமல் இறுதி வரை கேட்டாயானால் உறுதியாக நன்மைகள் விளையும். இப்பொழுது நான் கூறும் இந்த எட்டும் உன்னிடம் இருக்கின்றதா என்று சரிபார்த்துக்கொள். இல்லை என்றால் அதனை முயற்சி செய். இந்த எட்டையும் நீ எட்டி விட்டாயானால் உன் வாழ்வில் நீ நினைப்பதெல்லாம் உன் வாழ்வில் கிட்டிவிடும். முதலாவது, இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரமில்லை என்பதை புரிந்து கொள். நிலையற்ற ஒன்றின் மீது நீ நம்பிக்கை வைத்தால் அதனால் கிடைக்கப் போவதென்னவோ ஏமாற்றம்தான். குழந்தையே, உன் உடலுக்குள் இருக்கும் ஆன்மாவை தவிர இங்கு எதுவுமே நிரந்தரமில்லை. இரண்டாவதாக, உன் கர்மாக்களை எல்லாம் தட்டி கழித்து பயந்து ஓடுவதில் விடுதலை கிடைப்பதில்லை. எதற்காக இந்த பூமிக்கு வந்தாயோ, எதை நோக்கி பயணத்தில் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறாயோ, அதை தயக்கம் இல்லாமல் தைரியமாக நிறைவேற்றுவதன் மூலமே உனக்கு உண்மையான விடுதலை கிடைக்கின்றது. எனவே எல்லாவற்றையும் எதிர்நோக்க கற்றுக்கொள். மூன்றாமானது சர்வ நிச்சயமாக உனக்கானதே. ஒரு செயலை செய்ய நினைத்து விட்டால் அல்லது ஆரம்பித்து விட்டால் அதனால் கிடைக்கக்கூடிய விளைவுகள் என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை. அந்த செயலை முழுமையாக ஈடுபாட்டுடன் செய்து முடிக்கும் பொழுது அதில் தோல்வியுற்றாலுமே கூட உனக்கு மன திருப்தி முழுதாய் கிடைத்திருக்கின்றது. வெற்றியையும் தோல்வியையும் சமமாக கருது. தோல்வியுற்று விட்டோம் என்று முயற்சிப்பதை ஒரு நாளும் நிறுத்திவிடாதே. நான்காவதாக, புத்தர் மகான் கூறியது போன்றே, கிருஷ்ண பரமாத்மா கூறியது போன்றே, ஆசையே துன்பத்திற்கு காரணம். ஆசைகளை உன் கட்டுப்பாட்டில் வைத்து கொள்ள வேண்டும். எந்த அளவிற்கு உன் ஆசைகளை குறைத்து கொள்கிறாயோ அந்த அளவிற்கு மகிழ்ச்சி என்னும் திறவுகோல் உன்னிடம் தானாகவே வந்து சேரும். ஐந்தாவது, தாழ்வு மனப்பான்மை என்னும் தூசியை அகற்றினால்தான் தெளிவு என்னும் கண்ணாடி உனக்கு தெரிய ஆரம்பிக்கும். கண்ணாடி போன்ற தெளிவான உள்ளத்தை அடைய தாழ்வு மனப்பான்மை என்னும் தூசிகளால் துடைத்து தெளிவழைத்து நம்பிக்கையும் அதிகரிக்கச் செய்ய வேண்டும். ஆறாவதாக, உன் வாழ்வில் எந்த விஷயத்திலும் ஏறக்குறைய இருக்கக்கூடாது. சமநிலையாக எல்லாமும் இருக்க வேண்டும். பசி, தூக்கம், துக்கம், உடல், இன்பம், துன்பம் எல்லாமே கூடவோ குறையவோ இல்லாமல் சரிசமமாக அளவில் நீ வைத்திருக்க வேண்டும். ஏழாவதாக, கோபம் ஒரு மனதை முட்டாளாக்கி விடுகிறது. நிதானமாக யோசிக்கும் பொழுதுதான் செய்யும் செயலில்தான் அர்த்தம் உண்டாகிறது. கோபத்துடன் செய்யும் எந்த செயலும் பயனற்றுதான் போகும். மிகப்பெரிய பயில்வானையும் பலம் இழக்கச் செய்யும் இந்த கோபம். இந்த கோபத்தை முற்றிலுமாக விட்டுவிடு. எட்டாவதாக, நீ எதை நினைக்கிறாயோ அதுவாக மாறிவிடுகிறாய். எனவே ஒரு விஷயத்திற்காக நீ போராடும் பொழுது அந்த விஷயத்தை நினைத்து கவலைப்பட வேண்டியது இல்லை. எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கின்றேன். இவை அனைத்தும் உன்னிடம் இருந்தால் உன் வாழ்க்கையில் நீ ஜெயித்து காட்டலாம். நல்லதே நினைக்கும் உனக்கு நிச்சயம் நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்?